பழங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்று இந்த காணொளியில் காண்போம். பழுத்த பழங்கள் கனவில் வந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம், வளம், ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம் அடைய இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. இனிப்பு சுவை உள்ள பழங்கள் கனவில் வந்தால் நல்ல செய்தி, புதிய வாய்ப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. மரத்தில் நிறைய பழங்கள் கனவில் காண்பது நல்ல அதிர்ஷ்டம், வருமான வளர்ச்சி ஏற்பட இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. கெட்டுப்போன பழங்கள் கனவில் வந்தால் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் சிறு சிறு தடைகள், சிரமங்கள் ஏற்பட இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. மரத்தில் பழங்கள் தொங்கிக் கொண்டு இருப்பதை கனவில் காண்பது உழைப்பின் பலனை விரைவில் கிடைக்க இருக்கும் என கனவு பலன் கூறுகிறது. பலவிதமான பழங்கள் ஒன்றாக காண்பது உங்கள் வாழ்க்கையில் பல துறைகள் நல்ல முன்னேற்றம் அடைய இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. ஆப்பிள் பழம் கனவில் வந்தால் அறிவு, புதிய தொடக்கம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. வாழைப்பழம் கனவில் வந்தால் உங்கள் முயற்சியில் நிச்சயம் வெற்றியடைய இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. ஆரஞ்சு பழம் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வம் வர இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. மாம்பழம் கனவில் கண்டால் நீங்கள் விரும்பிய ஆசைகள் நிறைவேற இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. திராட்சை கனவில் வந்தால் சமூக உணர்வுகள் மற்றும் ஆன்மீக நன்மை வரும் என கனவு பலன் கூறுகிறது. தர்பூசணியை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் வர இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. ஸ்ட்ராபெரி கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் காதல், ரொமான்ஸ் வரப்போகிறது என கனவு பலன் கூறுகிறது. தேங்காய் கனவில் வந்தால் ஆன்மீக பாதுகாப்பு, செல்வம் கிடைக்கும் என கனவு பலன் கூறுகிறது. அன்னாச்சி பழம் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, சந்தோஷம் வர இருக்கும் என கனவு பலன் கூறுகிறது. பப்பாளி கனவில் வந்தால் உடல், மனம், குடும்பம் வளரும் என கனவு பலன் கூறுகிறது. இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.